ஒரு ஊர்ல ஒரு அழகான காகம் இருந்துச்சாம். அந்த காகத்துக்கு தேவையான சாப்பாடை அந்த காகமே போய் என்ன பண்ணுமா, தேடி சாப்பிடுமா. அப்படி போகும் பொழுது ஒரு நாள் காகம் அலைஞ்சு திரிஞ்சதுல அதுக்கு ரொம்ப தண்ணி தாகம் எடுத்துருச்சாம். எங்கேயுமே அதுக்கு குடிக்க தண்ணி கிடைக்கலையாம். ரொம்ப தூரம் பறந்து வந்துச்சாம். பக்கத்துல பார்க்கும் பொழுது ஒரு பெரிய குடம் இருந்துச்சாம். அந்த குடத்தை பார்த்தோன்னே காகத்துக்கு சந்தோஷம் தாங்கல. ஆ, இந்த குடத்துக்குள்ள தண்ணி இருக்கு, நம்ம போய் என்ன பண்ணலாம், குடிக்கலாம் அப்படின்ட்டு காகம் பறந்து ஆசையோட போய் இந்த குடத்துல அமர்ந்துச்சாம். ஆனா அந்த குடத்துல தண்ணி அடியில இருந்துச்சாம். அச்சச்சோ, காகம் பாவம் தன்னோட தலைய உள்ள விட்டு விட்டு பார்த்துச்சாம். ஆனா தண்ணி மேலேயே வரலையாம். காகத்துக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. யோசிச்சு யோசிச்சு பார்த்துச்சாம். கடைசியா காகத்துக்கு ஒரு ஐடியா கிடைச்சிச்சாம். என்ன ஐடியா அப்படின்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய கற்கள் எல்லாத்தையும் பொறுக்கிட்டு வந்து காகம் அந்த குடத்துக்குள்ள போட்டுச்சாம். அந்த குடத்துக்குள்ள கற்களை போட்டதும் அடியில இருந்த தண்ணி பொங்கி மேல வந்துச்சாம். காகம் தன்னோட வயிறு நிரம்ப தண்ணி குடிச்சிச்சாம். குடிச்சிட்டு அந்த கற்களுக்கும் அந்த குடத்துக்கும் நன்றி சொல்லிட்டு வேகமா சந்தோஷமா பறந்து அதோட கூட்டுக்கு போயிடுச்சாம். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்மளுடைய தேவை இருக்கும் பொழுது நம்ம அதை என்ன பண்ணுவோம், தேடி போவோம்.